கன்னி தமிழுக்கு காவலான கதிரவனே, சங்க தமிழுக்கு செம்மொழி கண்ட வெஞ்சுடரே, ஆதி தமிழை நாளமேடையில் அரங்கேற்றிய ஆதவனே, முத்தமிழை முத்தமிட்டு நேசித்த மித்திரனே, தீந்தமிழை திக்கட்டும் பரப்பிய திவாகரனே, வெற்றி தமிழால் உலகை வென்ற வெய்யோனே, ஐயனே கலைஞரே, உம்மையும் உம் தமிழையும் வணங்கி என் உரையை துவங்குகிறேன். நான் பேச என ஈன்ற தலைப்பு கலைஞரால் தலை நிமிர்ந்த தமிழகம். 5 ஆண்டுகள் முதலமைச்சர் பணி, 13 ஆண்டுகள் சட்டமன்ற உறுப்பினர் பணி, 50 ஆண்டுகள் கட்சியின் தலைவர் பணி, 65 ஆண்டுகள் சட்டமன்ற பணி என பல்வேறு பொறுப்பில் இருந்த கலைஞரின் சாதனைகள் எண்ணில் அடங்கா. அப்போது தமிழகம் கண்ட வளர்ச்சியோ சொல்லி அடங்கா. நாடகம், திரைப்படம், சின்னத்திரை, ஊடகம், அரசியல் களம் என எல்லா துறைகளிலும் தமிழ் என்னும் வெற்றி சொல் கொண்டு வெற்றி கண்டவர். ஐயா எழுதிய சரித்திர படங்களில் எல்லாம் சமூகமே பேசப்பட்டது. சிங்க திருநாடே நீ சிலந்தி கூடாக மாறியது எப்போது? வந்தாரை வாழ வைக்கும் வளமிகு தமிழகமே நீ சொந்த நாட்டானையே சுரண்டுவது எத்தனை நாட்களாக என வசனம் எழுதி அக்கால அரசியலை தோலுரித்ததோடு மட்டுமல்லாமல் இக்கால அரசியலுக்கு உதாரணமாய் அவர் ஆற்றிய பணிகள் ஏராளம். அதனால் தமிழகம் அடைந்த உயரமோ பேர் உயரம். உதிக்கும் சூரியனின் வெப்பத்தில் குறைவில்லை, உதிக்கும் சூரியனின் வெப்பத்தில் குறைவில்லை. அதுபோல மாசர மலர்ந்த தலைவனின் ஆட்சியில் நலத்திட்டங்களுக்கும் சமூக நீதிக்கும் குறைவே இல்லை. பிரம்மன் படைப்பில் அனைவரும் சமமெனில் உயர் ஜாதியினருக்கு மட்டுமென்ன தங்கத்தால் மூளை செய்து மண்டைக்குள் வைத்தானா? பிற ஜாதியினரின் மண்டையில் இருப்பது என்ன, களிமண்ணா இல்லை சுண்ணாம்பா என்ற கேள்விக்கு பதில் உணர்ந்தவராய் அனைவரும் சமம், அனைவரும் அர்ச்சகராகலாம் என சட்டம் இயற்றினார். சுடுகாட்டில் வேலை பார்ப்பவர்களை வெட்டியான் என்று ஒதுக்கிய போது அரசு பணிச்சட்டத்தில் அவர்களை அமர்த்தி பெருமைப்படுத்தினார். குடிசை மாற்று வாரிய திட்டத்தை தொடங்கி வைத்தார். 1970களில் 1000 வீடுகளோடு இத்திட்டம் தொடங்கப்பட்டது. ஏழையின் சிரிப்பில் இறைவனை கண்டு மகிழ்ந்தார். புறநானூற்றில் ஒரு பாடல் வரி உள்ளது. உண்டி முதற்றே உணவின் பிண்டம் உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே, நீரும் நிலமும் புரணியோர் ஈண்டு உடலும் உயிரும் படைத்து சினரே என்பது இப்பாடலாகும். இப்பாடலின் பொருளானது நீர்நிலைகளை உண்டாக்குபவர்களை உயிரை உண்டாக்குபவர்கள் என்று சொல்வார்களாம். இந்த வரியானது முத்தமிழ் அறிஞர் கலைஞருக்கு மிகவும் பொருந்தும். ஏனெனில் தமிழகத்தில் உள்ள 113 அணைகளில் 36 அணைகளை கட்டிய பெருமை தலைவர் கலைஞரையே சாரும். நாடற்றவர், நலமற்றவர், நலிவுற்றவர், பாடற்றவர், பணியற்றவர், பாழ்பட்டவர், வீடற்றவர், விதியற்றவர், வீழ்வுற்றவர், காடற்றவர், கழனியற்றவர், கல்வியற்றவர் கலைஞரின் ஆட்சி காலத்தில் சீர் பெற்றனர், சிறப்புற்றனர், தலை நிமிர்ந்த தமிழன் என்று சொல்லி மகிழ்ந்தனர்.
20ஆம் நூற்றாண்டின் கவிஞர் கவிமணி அழகாக சொல்லியிருப்பார், மங்கையராய் பிறப்பதற்கே நல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா, மங்கையராய் பிறப்பதற்கே நல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா என்று. பெண்ணின் முக்கியத்துவம் அறிந்த கலைஞர் அவர்கள் உள்ளாட்சி துறையில் 33% பெண்களுக்கு இடஒதுக்கீடு, கைம்பெண்களுக்கு இலவச மறுவாழ்வு திட்டம், பெண்கள் என்றால் அடுப்பூதித்தானா சமைக்க வேண்டும் என்ற நிலையை மாற்றுவதற்காக இலவச எரிவாயு திட்டம் என பல திட்டங்களை வகுத்து பெண்மையை போற்றி மகிழ்ந்தார். தந்தை பெரியாருக்கு ஆயுசு இருந்தது, ஆட்சி அதிகாரம் இல்லை. பேரறிஞர் அண்ணாவிற்கு ஆட்சி அதிகாரம் இருந்தது, ஆனால் ஆயுசு இல்லை. தந்தை பெரியாரின் ஆயுசையும் பேரறிஞர் அண்ணாவின் ஆட்சியும் ஒன்றே இணைத்து கடலில் தூக்கி எறிந்தாலும் கட்டுமரமாகத்தான் வருவேன் என தமிழ் மக்களுக்கு நம்பிக்கை ஒளியூட்டி ஏழை மக்களுக்காக கல்வித்துறையில் அவர் கொண்டு வந்த திட்டங்கள் இந்திய ரீதியிலும் உலக ரீதியிலும் தமிழகத்தை ஒரு உன்னத நிலைக்கு அழைத்து சென்றது என்று கூறினால் அது மிகையல்ல. 3 கிலோமீட்டருக்கு ஒரு ஆரம்ப பள்ளி, 5 கிலோமீட்டருக்கு ஒரு நடுநிலை பள்ளி, 10 கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலை பள்ளி, சென்று வர மிதிவண்டி, இலவச பஸ் பாஸ், முதல் பட்டதாரிக்கு கல்வி கட்டணத்தில் சலுகை, பிற்படுத்தப்பட்டோர் தாழ்த்தப்பட்டோருக்கான பட்டப்படிப்பு, மகளிருக்கான இலவச பட்டப்படிப்பு என பல திட்டங்களை வகுத்தாரே. அதனால் என்ன தமிழகம் தலை நிமிரவில்லையா? ஒரு வீட்டில் ஒருவன் படித்திருந்தால் போதும், நாடு வல்லரசாகிவிடும். நாம் அனைவருக்கும் 3 வேளையும் முக்கியமாக தேவைப்படுவது எது? உணவு. அந்த உணவிற்காக, அந்த சோற்றிற்காக ஒரு விவசாயி நாள் முழுவதும் பாடுபட்டு கொண்டிருக்கிறான். விவசாயியின் வலி உணர்ந்தவராய் இலவச மின்சாரம், இலவச பம்ப்செட், உழவர் சந்தைகள், கடின உழைப்பின் அடையாளமான நெற்பயிரை சேமிக்க இந்த தஞ்சையில் ஒரு நெற்களஞ்சியம், சுமை பெருகிய காலத்தில் கடன் தள்ளுபடி என உகந்த சூழ்நிலையை உருவாக்கி உச்சி முகர்ந்தார். மாநிலம் காத்த மன்னன், வடக்கை வணங்க வைத்த தலைவன், தொல்லைகள் தீர்த்த தொலை நோக்கி சமூக நீதி காத்த சாதுரியன், மாதரை போற்றிய மாண்பாளன், சமூக நீதி காத்த சாதுரியன், விவசாயிகளின் விசுவாசி, ஒடுக்கப்பட்டோருக்கு ஓங்கி ஒழித்தவன், ஈழத் தமிழருக்காக நின்ற எளியவன், தமிழ்நாட்டின் தங்க மகன். தாயால் பிறந்தார், தமிழால் வளர்ந்தார், தமிழ்நாட்டை வளர்த்தார். தாயால் பிறந்தார், தமிழால் வளர்ந்தார், தமிழ்நாட்டை வளர்த்தார். அனைவரும் சொல்வார்கள், ஒருவன் ஜெயிக்க ஒருத்தி போதும் என்று. ஒருவன் ஜெயிக்க ஒருத்தி போதுமானால் ஒரு நாடு ஜெயிக்க ஒரு தலைவன் வேண்டும். அந்த தலைவன் எப்பொழுதும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மட்டுமே, அவருக்கு நிகர் அவர் மட்டுமே. ஈன்று புறந்தருதல் எந்தனை கடனே, சான்றோர் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வடித்து கொடுத்தல் கொள்ளரின் கடனே, நல்நெறி நல்கல் வேந்தனின் கடனே. அந்த வேந்தனின் பூத உடம்பு மட்டும்தான் மெரினாவில் உள்ளது. கருத்துக்களும் எண்ணங்களும் இந்த மண்ணெங்கும் பரவி நிற்கிறது. வாழ்க தமிழகம், வளர்க தமிழகம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. நன்றி, வணக்கம்.